ராம் ராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடி கிருத்திகை ஜூலை 29ஆம் தேதி பகல் 2:41 மணிக்கு துவங்கி ஜூலை 30ஆம் தேதி பகல் 1:40 மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. ஜூலை 29, 30 இரண்டு நாட்களுமே ஆடி கிருத்திகை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சூரிய உதய காலத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி நட்சத்திரமாக கருதப்படும். கார்த்திகை என்ற நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மேலும் சிறப்பானது. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் கார்த்திகையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் தை கிருத்திகையும் முருகன் ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல் வேல்முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Shankar Thiagarajan.